Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக க அதாவது ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி chicken rice வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்னு பார்த்தலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து நான் வந்து chicken வந்து எடுத்திருக்கேன். நல்லா சதப்பத்தியாக இருக்கணும், எலும்பு இருக்கக்கூடாது. இப்போ இந்த chicken வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட டேஸ்ட்டுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால நமக்கு வந்து இது வந்து நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேங்க. வினிகர் சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அதாவது நம்ம கடைகளில் கிடைக்கிற போல். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்க போகிறேன். நமக்கு கிறிஸ்பியாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு முட்டையை வந்து உடச்சி விட்டுக்கலாம். இந்த chicken வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா எடுத்து வெளியில் வச்சுருங்க, தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிரும். இப்போ இது கூட ஒரு முட்டையை உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் நம்ம செய்கிறதுனால நம்மளோட ரோட்டுக்கடை chicken வந்து கிடைக்கிற போல் அந்த டேஸ்ட்டில் கிடைக்குங்க. அதாவது ரோட்டு கடையில் வந்து இது போல் தான் வந்து செய்கிறாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணியாக இருக்க போல் இருக்குது, அதனால் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் இது வந்து அப்படியே வந்து மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ இது கூட ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த chicken, அதுக்காக நான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்ட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த chicken பீஸை ஒவ்வொன்றா நம்ம எண்ணெயில் வந்து இறக்கிடலாம். இப்போ இது வந்து இதமான சூட்டில் வச்சு நல்லா மெது மெதுன்னு பொரித்து எடுத்துக்கணுங்க. நல்லா வெந்திருக்கணும். இது வந்து ரொம்ப ட்ரையாக வந்து பொரித்து எடுத்தோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நம்ம ரோட்டு கடை chicken எந்த அளவுக்கு இருக்கும் நம்ம சாப்பிடும்போது பார்த்தா தெரியுங்க இல்லையா, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வள வளன்னு இருக்கணும், ஆனால் வெந்திருக்கணும். இப்போ நம்ம பிக்கும் போது பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இப்போ நம்ம chicken எல்லாத்தையும் பொரிச்சிட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த chicken வந்து அப்படியே வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ரைஸ் செய்கிறதுக்காக நான் ஒரு கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸு, அதாவது கட்டிங் அரிசி. பாஸ்மதி ரைஸ்லேயே ரெண்டு விதமாக இருக்குது, அதாவது முழு ரைஸ் இருக்குது, கட்டிங் ரைஸ் இருக்குது. இப்போ நான் கட்டிங் ரைஸில் தான் எடுத்திருக்கேன். நல்லா அலசி நல்லா ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம், அதாவது குக்கரில் போடுற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் வந்து செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. அது கூட உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நம்ம அந்த தண்ணியில் வந்து போட்டுடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இது சிம்மில் வச்சு அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ நம்ம கிளறி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து சட்டுன்னு வந்து வேகிறது தெரியும். இது பார்த்திங்கன்னா நல்லா இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வேகணுன்ற அவசியம் இல்லை. அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து வெந்தால் போதுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக சாதம் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுரைச்சி நல்லா அந்த சாதம் வந்து நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வர்றது உங்களுக்கே தெரியுது. முன்னே இருந்ததை விட இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நீட்டாக வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த சாதம் வந்து உடஞ்சி வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதை செக் பண்ணி பார்த்துட்டு நாம் எடுத்து அப்படி வந்து தண்ணி வந்து வடித்து எடுத்துக்க போகிறோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அதாவது ஸ்டவ் வந்து ஆஃபில் வச்சுக்கிட்டு இந்த ரைஸை வந்து நம்ம அள்ளி தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது சரியான அளவு. இப்போ நம்ம ரைஸை வடித்து எடுத்ததுக்கப்புறம் நமக்கு சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுது அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா குலுக்கி ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு கடாயை வந்து வச்சுட்டு அதில் வந்து நான் பொரிச்சு எண்ணெய், அதாவது chicken பொரித்து அந்த எண்ணெயை வந்து இதோட ஒரு குழிக்கரண்டி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இதோட வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து அதாவது ரொம்ப பொரியணுன்ற அவசியம் இல்லை, நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக வந்து வதங்கினா போதும். இது கூட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது chicken வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லை வந்து அப்சர்வ் பண்ணும். இந்த சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா இந்த நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனால நல்லா வந்து ஃப்ளேவர் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு. மூணு முட்டையை வந்து நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதோடு சேர்த்துட்டு நான் வந்து இப்போ நல்லா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து எண்ணெயில் போட்டு கூட பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் நான் வெங்காயத்தோடு சேர்த்து எடுக்கிறேன், பொரிச்சு எடுக்கிறேன். இது போல் செய்கிறதுனால நமக்கு கடிச்சு சாப்பிடும்போது அந்த முட்டையோட அந்த வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய் தூள் எல்லாம் பார்த்திங்கன்னா முட்டையோடு நல்லா சேர்ந்து வந்துட்டு இது போல் செஞ்சோன்னா இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இது கூட முட்டைக்கோஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு குடமிளகாய், ஒரு கேரட் வந்து துருவி சேர்த்துருக்குங்க. இந்த காய்கறிகள் வந்து ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து நம்மளோட நம்ம சாப்பிடும்போது நம்மளோட வாயில் வந்து கடிபட் கடிப்படுற அந்த பக்குவத்தில் இருந்தால் போதுங்க. இதோட ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்கணும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துடலாங்க. சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. இந்த chicken rice அப்படின்னாலே நமக்கு வந்து இதில் இருக்கிற வெஜ்ஜெல்லாம் வந்து ரொம்பவும் வேகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற chicken பீசஸை இதோட சேர்த்துடலாம். இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப வந்து திருப்பி கொடுக்காம, அதாவது லைட்டாக இதமாக வந்து நம்ம பெரட்டி பெரட்டி விடணும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரைஸை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சாதம் வந்து உடையாத அளவுக்கு நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் திருப்பி கொடுங்க. இப்போ நமக்கு உதிரி உதிரியாக சாதம் நல்லா கிடச்சிருக்கு. இது கூட பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. வினிகர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நமக்கு இதெல்லாம் சேர்த்தாதான் நமக்கு ரோட்டு கடையில் கிடைக்கிற அந்த டேஸ்ட்டில் அப்படியே கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெப்பர் தூள் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது பெப்பர் பொடி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த chicken rice அப்படின்னாலே பெப்பர் தூள் வந்து சேர்த்தோம் அப்படின்னா இதோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லியை வந்து சேர்த்துட்டு நல்லா மேலாக்க கிளறி கொடுத்துருங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு chicken rice வந்து வீட்லேயே, அதாவது ரோட்டு கடை chicken rice வந்து வீட்லேயே சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரோட்டு கடை சிக்கன் ரைஸே தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இதில் இருக்கிற அந்த chicken வந்து ஒவ்வொரு பீஸும் நம்ம சாப்பிடும்போது நம்ம ரோட்டு கடை chicken வந்து சாப்பிடுவோம், அந்த டேஸ்ட்டில் வந்து அப்படியே கிடைக்குதுங்க. செம்ம சுவையாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக ரோட்டு கடை chicken வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த chicken rice பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.